பாருங்க, அதான் அந்த வில்லு உண்டி வில்லு உண்டி தண்ணி வச்ச இடம். அண்ணா
ஐயா
அடிக்கப்பட்டது. வருக உமது ஆட்சி வருக. அந்த ஃபுல்லாக லைட் விளக்கடையில் போயிடும். நாங்கள் வேற போகிறோம். ஆ உண்மையா?
கதவுல அடிபட்டு
ஆ கதவை திறந்து விட்டு நீங்கள் இப்போ அடிக்கப்படுது எங்களுக்கு. வாங்க அப்படியே போவோம், நடந்து போகிறோம். எல்லாம் பாட்டா கடையில் வேணும். என்ன அந்த பாட்டா? ஹாய் வணக்கம் மக்களே. நான் இப்போ எங்கே நிற்கிறேன்டா, சுண்ணாத்தில் நிற்கிறேன் பாருங்க. சுண்ணாத்தில் நிற்கிறேன். சுண்ணாத்துக்கு வந்து நான் இப்போ இந்த கடையில் போக முடியாது. இதில் வந்து ஒரு பாத்திர கடை ஒன்று இருக்குது. என்னோட வந்து லண்டனில் இருந்த இருந்த ஃப்ரெண்ட் ஒருத்தர் வச்சுக்கிறார். அவருக்கு நாம் வந்து தெரியா, உள்ளே போய் பார்ப்போம். அவர் நிற்கிற இதில் பார்ப்போம். போய் பார்த்துட்டு அப்படியே அங்கே கடையில் கொண்டு சுற்றி காட்டுறேன் உங்களுக்கு. வாங்க வீடியோக்கு போகும்போது யாராவது இந்த வீடியோ புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை மறக்காம தட்டி போட்டு வீடியோக்குள்ளே போங்க. அப்போ நம்ம ஒரு வீடியோ உங்களுக்கு உடனே உடனே வரும். எனக்கு ஒரு சப்போர்ட்டிங்காக இருக்கும் மக்களே. வாங்க வீடியோக்குள் போகலாம். பார்த்தீங்களா சுண்ணாத்தில் உடுப்பு கடைகள் நிறைய உடுப்பு கடைகள் இருக்குது பார்த்தீங்களா. உடுப்பு கடைகள் அப்படியே உள்ளுக்கு. இதுதான் அந்த பாத்திர கடை. போய் பார்ப்போம் உள்ளுக்கு எப்படி இருக்கு பாத்திரம். வந்தனா ஆள் இல்லையா, ஆள் பின்னே இருந்தால் நம்ம வரும் சந்திக்கலாம் போச்சு. எங்களுக்கு டைம் இல்லை. இப்போ நாங்கள் போகிறோம் அங்காலே. அதில் ஒரு அந்தோனியார் கோயில் ஒன்று இருக்குது. அந்த அந்தோனியார் கோயிலுக்கு போட்டேன்னு அந்தோனியார் போட்டு போவோம். என்ன உள்ளுக்கு போட்டுட்டு செருப்பு கடையெல்லாம் இருக்கு பார்த்தீங்க. சுண்ணாத்தை பாருங்க மக்களே. ஆ நிறைய உடுப்பு கடை தானே நீங்கள்? யாழ்ப்பாணமே தானே? யாழ்ப்பாணம் கூட குறை வேணாம். நல்ல செருப்புலாம் கிடக்கு. இதுதான் bus stand, Chunnam bus stand பாருங்க. இங்காலையும் கடைகள் சுண்ணா பஸ் ஸ்டாண்ட். இங்கெல்லாம் போனால் அந்த அந்தோனியார் கோயில் வேறு. நாங்கள் அந்தோனியார் கோயில் போக போகிறோம். நடந்து போகலாமே பக்கத்துல என்ன? அப்படியே நடந்து இப்போ அந்தோனியார் கோயிலுக்கு போகிறோம். ஆ பொண்களுக்கு ஏற்ற ஆடியோ பார்ப்போம். நான் தான் அப்படி இல்லை, நான் கிடக்கிறேன். ரோட் ரோட்டாக நே கிடைக்குது எங்களை. ஆட்டோ பாருங்க. இதுல எல்லாம் உடுப்பு கடையெல்லாம் ஃபுல்லாக இப்படியே போகுது அந்தோனியார் கோயிலுக்கு. அதை நடந்து போய்க்கணும் அந்தோனியார் கோயிலுக்கு. அங்கே வந்து சுண்ணாத்தில் மோட்டர் சைக்கிளை விட்டுட்டு அப்படியே வாரம் பக்கத்தில் முந்தைய அந்தோனியார் பெருநாளுக்கு வாரினாங்களா இங்கே வந்து நாங்கள் அந்தோனியாரை கும்பிட்டு போவோம்.
எங்கள் கோயிலுக்கு வந்துட்டோம். அந்த இதில் பாருங்க, அந்த அந்தோனியாவில் பாருங்க. உமது ஆட்சி வருகை வருக, உமது ஆட்சி வருக. பார்த்தீங்களா, பெரிய கோயில். இப்பெல்லாம் கோயில் திருத்தி கிடக்கு என்ன? நான் வந்து அந்தோனியா பேர் ஆண்டா வருவோம் என்ன. பாருங்க அந்தோனியா கோயிலை பாருங்க, அந்த குளிர்ச்சியாக இருக்குது. பெரிய கோயில் என்ன, இல்லை திருத்திட்டாங்க. நல்ல அமைதியாக இருக்குது பாருங்க கோயில். சர்ச்சில் வந்து கும்பிட்டு போகிறோம். சுண்ணாத்துக்கு போகிறோம். திருப்பி நான் வந்து அந்த ஃப்ரெண்டை சந்திக்க தான் வந்தேன்னா அவர் இல்லையா கடையில். பின்ன எந்த நம்பர் நான் போக போகிறோம். அவங்கள சுண்ணாத்துக்கு காட்டக்கூடியவங்க காட்டி போட்டு அப்படியே வீட்டை கிளம்ப போகிறோம். வாங்க அப்படியே தொடரலாம் வீடியோ. வாங்க அப்படியே போவோம், நடந்து போகிறோம். பேசல் குடிப்போம், பேசல் பேசல் இங்கே எந்த குடிக்கலாம். கடையை பேர் நல்ல கடையா பேசல் குடிக்கிறதுக்கு. எல்லாம் பாட்டா கடையில் பாருங்க. என்ன விலை அந்த பாட்டா? இதில் ப்ரைஸ் ஒட்டி இருக்க மாட்டாங்க. அறுநூத்தி அறுபத்தொம்பது. ம் இந்த உடுப்பு கடையும் இதான் சுண்ணா சந்தை. வேறங்க சுண்ணா சந்தையால் போய் நிற்கிறோம். வேறங்க பழங்கள் எல்லாம் வச்சு விற்கிறோம். சுண்ணா சந்தை. ஆ இது மீன் சந்தை. சந்தை பின் பக்கம் அதால் போய் நிற்கிறோம். அங்கே கேசி இருக்கு என்ன? எல்லாம் கடை தான் ரெண்டு பக்கம் வேற சுண்ணா. ஆ இங்கால கேஎஃப்சி இருக்கு வேற. இங்கால எப்படி போமே? இங்கால கேஎஃப்சி, இங்கால இது கேகேஸ் ரோடு போயிடும். இப்படியே கேகேஸ் போனால் இங்கே யாழ்ப்பாணம் போகுது.
அண்ணா
ஐயா கதவை மூடுங்க.
அடிக்கப்பட்டது அடிக்கப்பட்டது. கதவை திறந்துட்டு நிற்கிறான் கார் கண்ணன்.
கதவை திறந்து ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் தெரியும்.
ஆ உண்மையா?
செத்து உடனே செத்துட்டான். அதுல கதவுல அடிபட்டு
ஆ கதவை திறந்து விட்டு நிற்கிறோம். இப்போ அடிக்கப்படுது எங்களுக்கு, எங்களை தூக்கி எறியப்படுது. ஸ்லோ வந்துட்டு ஓகே. என்ன சிக்னல் லைட் இதில் இருக்கு பாருங்க. அவதானம் இல்லாமல் அந்த ஆக்சிடென்ட் பண்ணுற கூட என்ன அவ்வளோ ரதைக்கு பார்த்தீங்களா?
அவன் கதவை
மொக்கோட்டம் ஓடுவாங்க. சாமி படங்கள்லாம் கிடக்கு. மாறமண்ணா சாமி படங்கள்
ஏன் திருவிழானால ப்ரொமோஷன் நடக்குது.
இது நடக்கும். திருவிழா ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் இது சின்ன ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் தான் கோயில் ஒன்று இருக்கு பாருங்க.
ஆ
ரயில் ரயில்வே ஸ்டேஷன் கோயில் என்ன?
சிவன் கோயில் சிவன் கோயில்
சிவன் கோயில். சிவன் கோயில். ஓ சிவன் கோயில் வெளியே சிவன் கோயில் சுண்ணாகம். அங்கால வந்து ரயில்வே ஸ்டேஷன் கிட்ட தான், ரயில்வே ஸ்டேஷன் கிட்ட தான்.
ரயில் வரப்போ முன்னுக்கு எடுப்போம். ரயில்
போகலாம் அடுங்க முன்ன போ
அது போகணும்.
போகுது ரயில் போகுது போகுது என்ன?
ஆ
ரயில் வந்தோன்னா ரோட் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ரயில் போகுது தெரியுது
அதுதான்.
போகுது கொழம்பு போகுது என்ன?
ஆ
ரயில் வந்து கொழம்பு போகுது வேறு. கதவு துறக்க கதவு துறக்க கிடையிலே போய் நான் உள்ள எடுத்துக்கொண்டேன். இந்த பெரிய துறக்காமே பாருங்க எப்படி போய் நான் நம்ம ஆக்கள் பிரச்சனை. அதான் அந்த ஃபுல்லாக லைட் விளக்கடையில போயிடும். நாங்கள் வேற வந்தோன்னா போகிறோம். பெரிய திறந்தோன்னா நாங்கள் போகிறோம். ஆனால் பிரச்சனை பிச்சு கொண்டு போகுது. பெரிய குனிஞ்சு போகிறாங்க. ஐயோ போகிறோம். ஆ சிக்னல் போட்டா
சிக்னல் போட்டு
அவரில் போய் சிக்னல் பார்க்க மாட்டாங்களே. நான் கையும் காட்டினேன். இதுக்காக போனால் அங்கே ஊரில் வரும். ஊரில் கோயில் கிட்ட, அம்மன் கோயில் கிடையாது.
ஆ
ஊரில் அம்மன் கோயில் கிட்ட வரும் இந்த ரோடு. அதெல்லாம் வந்து சைக்கிள் வாரம் நாங்கள் சொன்னான். நாங்கள் இந்த ரோட்டெல்லாம் சுண்ணாம்பு பாருங்க.
ஓகே ஓகே.
ஆ இதால் வாரம் நாங்கள். என் வைஃப் வந்து இதெல்லாம் மயிலணி பள்ளி பள்ளிக்கூடத்து போடுவா.
ஆ
இதால் நடந்து வரும். இதுக்கெல்லாம் அப்படி நடந்து வருவார். இதுக்கெல்லாம் அவன் ஃப்ரெண்ட் இருந்தவன் இதுக்கு பில்லோ இதுக்குள்ள அவன் ஃப்ரெண்ட் இருந்தோம்.
ரோட்டு நல்லா ரோட்டு
இதுதான் கொஞ்சம் தொண்டு போட.
அப்படியே ஊரளவு போகுதாடா. நாங்கள் முந்தி சைக்கிள் இந்த இடமெல்லாம் ஓட்டும் தானே, என்ன ஓட்டுங்க ரொம்ப சைக்கிள் டிக்கி டிக்கெட்டு போட்டுட்டு தோட்டங்களாம் ஃபுல்லாக. சுண்ணாத்துக்கு வாரதுக்கு இந்த ரோடு ஈஸியாக எங்களுக்கு. முந்தி சைக்கிள் ஒவ்வொரு இடம் தெரிஞ்ச நாங்களே.
முந்தியெல்லாம் மத்திய
ஓ முந்தி முந்தி ரோட்டில் கொஞ்சம் போடுற குறைவு தான் இருக்கு, மக்கியாக இருந்தது.
மத்திய பத்தியெல்லாம் கூட என்ன புளிமரம் கூட.
ஓ சல்லி சல்லியெல்லாம் இருக்கும் கூட. சல்லியில் போடுற சைக்கிளோட பழைய கிழுவே நிற்கிது இப்போ வேறு. அப்படியே இந்த ரோடெல்லாம் எனக்கு சரியான மேம்பர் மெமரி ரெண்டு விளங்கும் தானே உங்களுக்கு. இதான் முந்தி வார சைக்கிள் அடிக்கடி. இது கிட்ட என்ன வேற சல்லியை பாருங்க, சல்லியை சல்லி எப்படி குவிச்சு விட்டுருக்காங்க விற்கிறதுக்காக.
ரோடு போட போறாங்க.
ரோடு போடுறாங்க, ரோடு போடுறதுக்காக சல்லி போட்டு ரோடு அடிக்க வேற கொஞ்சம் எல்லாம் புறத்து காணி எல்லாம் புறத்து காணி கல்லு காணி எல்லாம் எல்லாம் கிளப்பி எறிஞ்சு விட்டு தோட்டத்து ஆ அங்கால ரோடு கொஞ்சம் செய்ய போட இல்லை. ஆட்டோவில் வரண்டா கஷ்டம் தானே. ம் இந்த கொஞ்சம் ரோடு போடல வேற அதுதான் போடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஆ இது ஒவ்வொருத்த கொஞ்சம் இதான் இந்த ரோடு முந்திய மாதிரி இருக்கு அப்படியே திருத்தி பார்த்தீங்கன்னு சொன்னால் மக்களே, இந்த இது வந்து பொக்கணைகள் இருக்குது, உங்களுக்கு தெரியும் வில்லுண்டின்னு சொல்லி. ராமன் ராமன் சீத அந்த கதை கேள்விப்பட்டிருப்பீங்க. இதால் வரும்போது வில்லை உண்டி தண்ணி எடுத்து குடிச்ச இடம் இது பாருங்க. இது வந்து பொக்கணைக்கு இருக்குது பார்த்தீங்களா? பாருங்க, அதான் அந்த வில்லு உண்டி வில்லு உண்டி தண்ணி குடிச்ச இடம். அவ்விடத்துல அப்படியே தண்ணி நிற்கிது பாருங்க, பார்த்தீங்களா? இதுதான் பெரிய தேசம். இதால் வரும்போது தண்ணி விடாச்ச உடனே வில்லால் குத்தின உடனே தண்ணி வந்துடுது பார்த்தீங்களா? அந்த இடத்துல நிற்கிறோம். பொக்கணை கிடக்கு சுண்ணாத்தால வந்த நாங்கள் அப்போ இதே உங்களுக்கு உங்களுக்கு காட்டிட்டு போகணும் வந்தேன் பாருங்க. பார்த்தீங்களா? மழை காலத்தில் சரியாக முட்டி வடிக்கும் தண்ணி.
பாருங்க, அதை கட்டி விட்டுருக்கேன் சுத்த வேறு. பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் ஒரு கோயில் ஒன்று இருக்குது. மழை காலத்தில் வந்து தண்ணி நிரம்பி வடியுமா. அதில் ஒரு ஐயா கேட்டுனாங்க, தண்ணியெல்லாம் ஊண்டி வந்து ஃபுல்லாக தண்ணி வந்து வெளியில் அப்படி வடிஞ்சு ஓடிக்கொண்டிருக்கோம். சரியான மழை பெய்தா பார்த்தீங்களா ரோட்டெல்லாம் வெள்ளம் நிரம்பி நிற்கிறேன். அப்படியே இதில் ஒரு சின்ன கோயிலாக இந்த குலதெய்வம் இதுக்குள்ள இருக்கிறாங்கன்ட்டு
பைக் கலர் ஒன்று
அப்படியே போகிறோம். வில்லூட்டியை பார்த்துட்டு அப்படியே போகிறோம். வில்லுன்றாக்கு இதாலையும் போட்டாங்க. நான் இதில் கிடங்கெல்லாம் ரோட்டு என்ன இதால திருத்தா விட்டுருக்காங்க. இதெல்லாம் வந்து வழியா இருந்து பெரிய அடைச்சிருக்காங்க. அங்கால திருத்தி போட்டு இங்கால திருத்தா விட்டுருக்காங்க. போனோம் வந்துட்டோம். பலாலி ரோட்டுக்கு ஊரில் இங்கால கொஞ்சம் பரவாயில்ல, எதுவும் திருத்தணும் ஃபுல்லா என்ன. ஊரில் வந்துட்டோம். ஊரில் நிற்கிறோம் பாருங்க. இதெல்லாம் வந்து இப்படி போகிறோம். மடத்தடி மடத்தடி போகிறோம் ஊரில். பார்த்தீங்கன்னு சொன்னால் மக்களே, சுண்ணாத்துலேருந்து வீட்டை வந்துட்டு மக்களே. என்னென்னு சொன்னால் சுண்ணாத்துக்கு அலுவலாக போனது ஒரு சுமார் மேலோட்ட உங்களுக்கு வீடியோ காட்டினேன். ஒரு ஷார்ட் வீடியோ தான். வேறு என்ன மக்களே, இதோட நான் இந்த வீடியோ முடிக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி காமெண்ட் பண்ணிவிடுங்க. மீண்டும் சந்திப்போம் அடுத்த வீடியோவில்.